நம் வீட்டில் எந்த திசையில் எந்த ஓவியம் வச்சா பண வரவு அதிகரிக்கும்? வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுது தெரியுமா? வாஸ்து சாஸ்திரத்தின்படி கிழக்கு திசையில் ஏழு குதிரைகள் ஓடும் ஓவியம் வைப்பதால் பண வரவு, வியாபார வளர்ச்சி போன்றவை ஏற்படும். வடக்கு திசையில் குபேரன் ஓவியம் வைப்பதால் செல்வம், சேமிப்பு, எதிர்பாராத திடீர் பணவரவு போன்றவை ஏற்படும். நாணயங்கள் கொட்டுவது போன்ற மகாலட்சுமியின் ஓவியத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்தால் வீட்டில் நிதி தட்டுப்பாடு ஏற்படாது. அருவி, நதிகள் ஓடுவது போன்ற ஓவியங்களை வடகிழக்கு திசையில் வைப்பதால் செல்வ செழிப்பு உண்டாகும். ஸ்ரீ யந்திரத்தை வீட்டின் பூஜை அறையில் வடகிழக்கு திசையில் வைப்பதால் அது செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். விளக்கின் ஜோதி ஓவியத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்தால் நற்காரியங்கள் ஏற்பட உதவும். வீட்டினுள் மகாலட்சுமி நுழைவாள். வீட்டின் வடக்கு திசையில் பசுமையான வயல் நிலங்கள், இயற்கை காட்சிகள் போன்றவை வைப்பதால் சொத்து சேரும் யோகம் உண்டாகும். ஐராவதம் மீது லட்சுமி அமர்ந்திருக்கும் ஓவியம் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்தால் ராஜயோகம் மற்றும் செல்வச் சுகம் உண்டாகும். தாமரை மலர்களால் நிரம்பிய குளத்தின்.